இரண்டாவது இல்லத்திற்கு சென்று அவருடைய திருவுருவ பக்தருக்கு மரியாதை அவரை வணங்கிட்டு மேலாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றேன் இதற்கு எனக்கு கிடைத்த மிக பெருமையாக நாம் கருதுகின்றேன் நம்முடைய மனு முதலமைச்சருடைய உத்தரவு இன்றைக்கு நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் இந்த நிகழ்ச்சியில் மட்டும் சுமார் ஐயாயிரம் பொதுமக்களுக்கு ரூபாய் இருநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன் இங்க விலகி தந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் அது குறிப்பாக பகல் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பேர் மகிழ்வில் வந்திருக்கிறீங்க உங்களுடைய முகத்துல தெரிகின்ற அந்த மகிழ்ச்சியை பார்க்கும்போது நம்முடைய திராவிட மாடல் மனசினுடைய வெற்றி முதலமைச்சருடைய உழைப்புகள் அது அனைத்தும் உங்களுடைய சிற்பகளுமையும் உங்களுடைய நிகழ்ச்சிகளையும் தெரியல அதுதான் நம்முடைய மாத அரசுக்கு நம்முடைய முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டுடைய தலைவர் தன்னாளுடைய மண் எல்லாம் சிந்திக்கின்ற வாய்ப்புகள் இருக்கின்றன நம்முடைய திராவிட மாடல் அரசை பொறுத்தவரை உங்களுக்கு அது எல்லாருக்குமான அரசாக சிறப்பாக விளங்கி உள்ள ஒவ்வொரு அரசுக்கும் ஒரு அடையாளம் இருக்கும் உதாரணத்திற்கு ஒன்றிய பாஜக அரசுடைய அணையாளமாக அடக்குமுறையை சொல்லலாம் முன்பிருந்த அதிமுக அரசுடைய அடையாளமாக அதனுடைய அடிமை சொல்லலாம் நம்முடைய திராவிட அரசு அரசு மட்டும்தான் முன்னேற்றத்திற்கான சமூக நீதிக்கான அடையாளமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது குறிப்பாக பகல் உங்களுக்கு உங்களுக்காக மட்டும் பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் முதல் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் முதல் ஆட்சி பொறுப்பேற்றவரும் ஒரு போட்ட முதலில் கையிட்டு உங்களுக்கான கைவிட்டார் விடியல் அந்த கல்வி அந்த திட்டத்தின் போல இன்னைக்கு தமிழ்நாடு நான்கு வருடங்களில் மகளிர் எழுநூத்தி எழுபது கோடி முறை விடியல் பயணத்தின் மூலம் பயணம் இருக்கிறீங்க ஒவ்வொரு மகளரும் விடியல் நடைத்திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று மாதம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறேன் குறிப்பிட்டு சொல்றோம் இங்க இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் இந்த நான்கு வருடங்களில் நாற்பத்தி நாலு கோடி பயணங்களை பலரும் மேற்கொண்டிருக்கிறார் அதே போல இன்னொரு முதலமைச்சர்களை காலை உணவு ஒன்பதாம் வேலைக்கு போற பெற்றோர்கள் காலையில் சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது பசங்களை சீக்கிரமா புள்ளி கொடுத்து மத்தியானம் மத்தியானவா சாப்பிட்டா அப்படின்னு அவன் சுட்டுவாங்க அனுசிட்டுல உப்பா உமாவும் கவலையோட உட்காந்துட்டோம் பையனை பசியோடய கொடுத்துட்டு போய் படிச்சாங்க சாப்பிட்டாங்க தூங்கிக்காங்க அப்படின்றது கவலையோடு இருப்பாங்க இதையெல்லாம் நடைஞ்ச நம்முடைய தலைவர்கள் அறிமுகப்படுத்தியதால் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இன்னைக்கு பெற்றோர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியோடு தங்களுடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க என்னோட பையன் பருந்து கொடுத்துட்டு என்னுடைய என்னுடைய பள்ளிக்கூடத்துக்கு போனா முதல்ல அவனுக்கு தரமான உணவு கொடுக்கப்படும் அப்படின்னா அவனுக்கு தரமான கல்வி கற்றுக்கிறப்பட்டு வாழ்க்கை கொள்ளப்படுகிறார்கள் பெற்றோர்கள் இன்றைக்கு அந்த திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் இருபத்தி ஒன்று லட்சம் குழந்தைங்களை இந்த முதலமைச்சர் காலை ஒன்று திட்டத்தின் மூல பயன்பட்டு இருக்காங்க சமீபத்துல இந்த திட்டத்தை எதிர்பார்க்க செய்வதற்காக பஞ்சாப் மாநிலத்துறை முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார் அந்த திட்டத்தை எதிர்பார்த்த நியூசி கலந்து கொண்டு அவர் பாராட்டி பேசினார் முதலமைச்சரை சொன்னார் தமிழக முதலமைச்சர் அவர்களே சொன்னது பஞ்சாப் மாநிலத்துறை முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் அவர்களே ஒரு சிறப்பான திட்டம் இந்த திட்டத்தை நான் என்னுடைய பஞ்சாப் மாநிலங்களையும் நான் விரிவுபடுத்தப் போகின்றேன் அப்படின்னு பாராட்டி பேசியார் பஞ்சாப் மாநிலத்துறை முதலமைச்சர் இப்படி மற்ற முதலமைச்சர்களுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டாக நம்முடைய முதலமைச்சர்களும் நம்முடைய தமிழ்நாடு அரசு திட்டங்களும் கொண்டிருக்கிறது விரைவில் எல்லாத்திற்கும் மேல இந்தியாவே தெரிவிப்பார்க்கக்கூடிய ஒரு திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் திட்டம் இந்த திட்டத்தை நீங்கள் அவர்கள் இதே காஞ்சிபுரத்தில் அண்ணா செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு துவக்கி வச்சன இன்னைக்கு இந்த திட்டத்தின் மூலமாக ரெண்டு வருஷங்களா ஒவ்வொரு மாசமும் சுமார் ஒரு கோடியை கட்ச மகளிர் மாதம் ஐநூறு ரூபாய் மகளிர் ஊர்வலத்தை வைப்பார் இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குறிப்பிட்டு சொல்ல இந்த மாவட்டத்தில் நிறைவு ஒவ்வொரு மாசமும் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் மகளிர் இந்த திட்டத்தின் மரம் பயன்பெற்று இப்போது நடைபெறுகின்ற அந்த முகாம்கள் முதலீடு முதலமைச்சர் திட்டம் மூலமாக கூட நிறைய மதுர் மகளிர் தொகை எங்களை பேர் விட்டு விடுபட்டு எங்களை சேர்த்துக்கோங்க மனுக்களை கொடுத்திருக்கிறீங்க நிச்சயம் அந்த மனுக்கள் நம்முடைய முதலமைச்சர்கள் அவருடைய வழிகாட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் விடுபட்ட மக்களுக்கும் நிச்சயமாக வெகு வெகுதியில் கலைஞர் பாதலின் தொகை வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டிருந்தேன் இங்கிலே இன்றைக்கு நிறைய பேர் வீட்டு மனு பட்டாக்களை வாங்க வந்திருக்கிறீங்க பட்டாங்கிறது உங்களுடைய பல நாள் கனவு இன்னும் சொல்ல போனால் அரசர் போய் நீங்க பட்டாவுக்காக காத்திருந்த அந்த நேரம் மாறி இன்னைக்கு அரசே உங்களை தேடி உங்களுக்காக பட்டாவை கொடுக்கவே இருக்கின்றது என்ன உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இடம் என்பது மூன்றும் தான் மனிதர்களுக்கு மிகவும் தேவையான அத்தியாவசியமான விஷயங்கள் இதை இருக்க இடம் என்பது அத்தியாவசிய தேவை மட்டுமல்ல அது உங்களுடைய உரிமை அந்த ஒழுங்கை நிலையாடுகின்ற கைகளில் உங்களுடைய பட்டாக்கள் கொடுக்கப்பட இருக்கின்றன இனி உங்க வீட்டில் நீங்க மகிழ்ச்சியா சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும் இனி இடம் முழுசா உங்களுக்கே சொந்தம் ஆகவே வீட்டுப்படப்பட்டா துள்ள பெண்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் சமீபத்தில் நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் ஜெர்மனி மற்றும் லண்டன் இங்கிலாந்து நாளிலிருந்து முதலீடுகளை எடுத்துவதற்காக சென்று வந்திருந்தார் அதுல கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கோடி பேருக்கு முதலீட்டை ஈர்த்து அது மட்டுமல்ல முதலீடுகளை மட்டுமல்ல பெரியார் அண்ணா கலைஞர் கொள்கைகளையும் அந்த இன்வெஸ்ட் செஞ்சுட்டு வந்திருக்கிறார் முதலீடு செஞ்சுட்டு வந்திருக்கிறார் பல்வேறு தமிழ்நாடு சிறப்பாக விளங்கி இன்னைக்கு வளர்ச்சி வளர்ச்சி இன்னைக்கு முதல் மாநிலமாக நம்முடைய நம்முடைய முதலமைச்சர்கள் எடுத்து வருகின்ற அந்த தொடர் நடவடிக்கைகளும் உங்களுடைய ஒத்துழைப்பு இடத்திற்கு செல்ல இருக்கின்றன ஆகவே அரசு எப்படி ஆதரவாக தூமையாக இருக்கிறதோ அதே போல நீங்கள் அரசுக்கும் நீங்கள் ஆளுதலோடு துணையாக இருக்க வேண்டும் எங்களை எங்களுடைய முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் ஒன்றுதான் எங்களுடைய பிராண்ட் அம்பாஸ்டர் எங்களுடைய தூதுவர் அதே மாதிரி அரசுக்கு பிராண்ட் அம்பாசிடாக நீங்களை என்னென்ன சிறப்பான செயல்பாடு நீங்க உங்களுடைய நண்பர்களிடம் மற்ற குடும்பங்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நான் அங்கோடு கேட்டுக்கொள்கிறேன் நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகங்களால் நம்முடைய முதலமைச்சர்களை மீண்டும் முதலமைச்சராக நீங்க நிச்சயம் தேர்ந்தெடுத்து இன்னும் முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு என்னென்ன தேவையோ ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாங்க என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நலத்திட்ட உதவிய கணவர்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூட கருவேன் நன்றி வணக்கம்